ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 4/1/1979. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சம்பூர்ண நிலை என்ற கண்ணாடியில் தன்னுடைய சொரூபத்தை பாருங்க. இன்று பாப்தாதா பிராமண குழந்தைகளின் ஆரம்பத்திலிருந்து இதுவரையிலுமான வாழ்க்கையில் பிராமணர்களுடைய விசேஷ கடமையாக விநாசம் மற்றும் ஸ்தாபனைக்காக என்ன இருக்குதோ அந்த கடமையை ஆற்றுவதில் ஒவ்வொருவரும் எவ்வளோ வேகமாக சென்றுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அந்த கடமையின் நிலையை பார்த்துட்டு இருந்தாங்க. எதுவரையிலும் தன்னுடைய கடமையின் பொறுப்பை நிறைவேற்றினாங்க. மேலும் வரும் காலத்துக்காக இன்னும் எவ்வளவு செய்ய வேண்டி இருந்திருக்குது. பிராமணர்களுடைய கடமை செய்வதற்கான ஆதாரத்தினால விசேஷ பட்டமாக உலகத்துக்கு நன்மை செய்கிறவங்க, உலகத்துக்கு ஆதாரமானவங்க, உலகத்துக்கு முன்னேற்றம் செய்கிறவங்க, உலகை மாற்றம் செய்கிறவங்க அப்படின்னு இருக்குது. அப்படி எப்படி பட்டம் இருக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி கடமையினுடைய நடைமுறை சொரூபம் எந்த அளவு ஆகியிருக்குது, மேலும் எந்த அளவு ஆகணும். ஒவ்வொருவரும் தன்னுடைய கடமையினுடைய சதவிகிதத்தை பாருங்கன்னு பாபா சொல்கிறார். நேரத்துக்கு ஏற்ற மாதிரி வேகம் அதிகமாக இருக்குதா அல்லது இன்னும் அதிகமாக வேண்டுமா? சம்பூர்ண விநாசம் செஞ்சாயிடுச்சு இல்லையா? அல்லது சம்பூர்ண விநாசம் செய்தாகி விட்டதா அல்லது அரைக்குறையாக செஞ்சிருக்கீங்களா? எவ்வளவு பழையதை விநாசம் செஞ்சிருப்பீங்களோ அந்த அளவு புதிய சமஸ்காரம் மற்றும் சுபாவம் தாரணையாகும். ஆகினால எந்த வேகத்தோடு இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத சோதனை செய்யுங்கிறாங்க பாபா. இன்னொரு விஷயம், தன்னுடைய தொடர்பில் வரக்கூடிய ஆத்மாக்கள் மற்றும் சம்பந்தத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களின் பழைய சமஸ்காரம் சுபாவத்தை பார்த்தும் பார்க்காமல், அதாவது தன்னுடைய கடமையின் நினைவின் மூலம் மற்றும் தன்னுடைய பட்டத்தின் சக்தி நிரம்பிய நிலை மூலம் அந்த ஆத்மாக்களையும் பரிவர்த்தனை செய்யும் காரியத்தின் வேகம் எந்த அளவு இருக்குது. தானம் செய்யும் காரியங்கள் முதல்ல தன் வீட்டில் தொடங்கும் அப்படிங்கிறத செஞ்சீங்களா? எவ்வளவுதான் தாழ்ந்த ஆத்மாவாக இருந்தாலும் பிராமணர்களின் கடமைக்கு ஏற்ற மாதிரி எப்பொழுதும் அந்த ஆத்மாக்களுக்காகவும் நன்மை பயக்கும் பாவனை இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அல்லது வெறுப்பான பாவனை இருக்குதா? இரக்கம் வருதா? அல்லது ஆவேசத்தில் வரீங்களா? ஆவேசத்தில் வந்து தந்தையின் எதிரில் மற்றும் பொறுப்பில் இருக்கும் ஆத்மாக்கள் எதிரில் அடிக்கடி அந்த ஆத்மாக்களுக்காக இவர் இதை செய்கிறார், இவர் இப்படி கூறுகிறார், இப்படி அப்படி ஏன் புகார்களை கூறி நிரூபித்து கொண்டிருக்கீங்க?
மூன்றாவது விஷயம், உலகத்தில் இருக்கிற அனைத்து ஆத்மாக்களுக்கும் நன்மை செய்யணுங்கிற நினைவு எப்பொழுதும் இருக்குதான்னு கேட்குறாங்க பாபா. எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவை, அதாவது உலக சேவையினுடைய பொறுப்பாளர் அப்படின்னு புரிஞ்சிக்கிட்டு நடக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. மனசக்தி மூலமாகவும் உலகத்துக்காக தன்னுடைய சக்திகளின் பொக்கிஷம் மற்றும் ஞானம் குணங்களினுடைய பொக்கிஷங்களை மகாதானியாகி தானம் செய்துக்கிட்டே இருக்கீங்களா? தன்னை உலகின் எதிரில் அத்தாரிட்டி, அதாவது அதிகாரம் உள்ளவர் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. அல்லது எங்கே இருக்கீங்களோ அந்த தேசம் மற்றும் கிராமத்தினுடைய அத்தாரிட்டி அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. நடைமுறை நினைவில் என்ன சேவை இருக்குது? எதிரில் எல்லைக்கு உட்பட்டது வருதா அல்லது எல்லைக்கு அப்பாற்பட்டது வருதான்னு கேட்குறாங்க. உலகின் ஆத்மாக்களுக்காகவும் சக்திசாலியான எண்ணங்களின் மூலமாக சேவை செய்ய முடியும். அந்த அளவுக்கு எண்ணத்தில் அந்த அளவு சக்தி இருக்குதான்னு கேட்குறாங்க. உள்ளுணர்வினுடைய தூய்மையின் அனுசாரம் வாயுமண்டலத்தை சுத்தம் செய்ய முடியணும். உள்ளுணர்வினுடைய சக்தி அப்படிங்கிறது சுத்தம், அதாவது தூய்மை. தூய்மைக்கான ஆதாரம் சகோதரன் சகோதரங்கிற உணர்வு. அப்படி இந்த உணர்வு எதுவரை உருவாகி இருக்குதுன்னு கேட்குறாங்க பாபா. இந்த விதத்தில் தன்னுடைய கடமையின் நிலை மற்றும் விதியை சோதனை செய்யுங்க. எதுவரையிலும் தன்னில் விநாசம் மற்றும் ஸ்தாபனையினுடைய நடைமுறை ரூபத்தை கொண்டு வரலையோ அதுவரை உலகத்தில் உங்களது கடமையினுடைய வெளிப்பாடு ஆவதும் உங்களுடைய நிலைக்கு ஏற்றபடித்தான் இருக்குங்கிறாங்க பாபா. ஏன்னா இன்று உலகத்தில் இருக்கிற ஆத்மாக்கள் பார்த்து செய்கிறவங்க கிடையாது, கேட்டு மட்டும் ஏற்றுக்கொள்பவர்களும் அல்ல. தன்னுடைய யதார்த்த நம்பிக்கைகளை ஏற்றுக்கொள்வதற்காக முதல்ல சுயம் அவர் அந்த நம்பிக்கைகளின் சொரூபம் ஆக வேண்டியதாக இருக்கும். சொரூபத்தினுடைய எடுத்துக்காட்டு மூலமாக அந்த மாதிரி நடந்து கொள்வது சுலபம் என்று புரிய வரும். இல்லை அப்படின்னா இன்று வரை அநேக ஒரு மதிப்பும் இல்லாத உண்மையற்ற பிற நம்பிக்கைகள் மூலமாக பெரும்பான்மையான ஆத்மாக்கள் உலக மாற்றம் மற்றும் தன்னுடைய மாற்றம் மிக கடின மற்றும் அசம்பவம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இதன் காரணமாக மனமுடைந்து போகும் நோய் அதிகமாக இருக்குது. எப்படி இன்றைய நாட்களில் உடல் நோயில் மாரடைப்பு அதிகமாக இருக்குது, அதே மாதிரி ஆத்மீக முன்னேற்றத்தில் மனமுடைந்து போதல் அப்படிங்கிற நோய் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி மனமுடைந்த ஆத்மாக்களுக்கு நடைமுறை மாற்றம் மூலமாகத்தான், அதாவது கண்களால் பார்த்த ஒன்று மூலமாகத்தான் தைரியம் மற்றும் சக்தி வர முடியும்.
கேட்டதும் அதிகமாக கேட்டு இருக்கிறாங்க. இப்பொழுது பார்க்க விரும்புகிறாங்க. எடுத்துக்காட்டு மூலமாக மாற்றம் விரும்புகிறாங்க. அப்படி உலக மாற்றத்திற்காக மற்றும் உலக நன்மைக்காக எப்பொழுதும் முதல்ல சுயத்தின் நன்மையை எடுத்துக்காட்டும் முகமாக காண்பியுங்க. செய்யும் காரியத்தில் என்ன சோதனை செய்யணும் அப்படின்னு இப்போ புரிந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. உலக நன்மை சேவையினுடைய கஷேத்திரத்தில் சுலபமான வெற்றி அடைவதற்கான வழி நடைமுறை எடுத்துக்காட்டு உதாரணம் மூலமாக தந்தையினுடைய பிரத்யட்சம். என்ன கூறுறீங்களோ அதை உங்களிடம் பார்க்கட்டும். நாங்கள் பிராமணர்கள் அனைத்து சக்திகளுடைய அதிகாரம் நிறைஞ்சவங்க. மாஸ்டர் சர்வ சக்திவான், மாயாவை வென்றவர்கள், இரக்க மனம் உடையவங்க, ஆன்மீக சேவாதாரிகள் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி என்ன சொல்கிறீங்களோ அதை நடைமுறையில் பார்க்க விரும்புகிறாங்க. பெயர் மாஸ்டர் சர்வசக்திவான், ஆனால் தன்னுடைய வீணான எண்ணத்தை கூட முடிக்க முடியல அப்படின்னா உலகத்துக்கு நன்மை செய்வார் என்று யார் ஏற்றுப்பாங்க? நடைமுறையில் தன்னுடைய சுபாவம் சமஸ்காரத்தை மாற்றம் செய்வதில் மனமுடைந்து போகுபவரை உலக மாற்றம் செய்பவர் என்று யார் ஏற்றுப்பாங்க? அவரே பிறரது உதவியை நாடுபவராக இருக்கிறார் அப்படின்னா அவரை வரதானேன்னு யார் ஏற்றுப்பாங்க? ஆகையினால சம்பூர்ண நிலை அப்படிங்கிற கண்ணாடியில் தன்னுடைய சொரூபத்தை பாருங்க. தன்னை சம்பன்னம் ஆக்கி உதாரணம் ஆகுங்க. என்ன செய்யணும்னு புரிந்ததான்னு கேட்குறாங்க பாபா. இந்த வருடம் தன்னை சம்பன்னமாக்கி உலகத்துக்கு நன்மை செய்பவராக ஆகுங்க. சோதனையும் செய்யுங்க, கூடவே மாறவும் செய்யுங்க. முதல்ல குஜராத் தொடங்கட்டுங்கிறாங்க பாபா. எப்போ கேட்பதில் இவ்வளோ குஷி ஏற்படுதுன்னா அப்படி ஆவதில் எவ்வளோ குஷி இருக்கும். குஜராத்தின் பொதுவாக சாத்வீகமானது. ஆகையினால குஜராத்துக்கு எடுத்துக்காட்டை தயார் செய்யணும். யாரை பார்த்தாலும் அவர் முன்மாதிரி எடுத்துக்காட்டாக தென்படணும். குஜராத் விஸ்தாரமாக நன்கு வளர்ந்திருக்கிறாங்க, வளர்ச்சியும் நன்றாக இருக்குது. இப்பொழுது இன்னும் என்ன செய்யணும்? அந்த மாதிரி விதி செய்யுங்க. அதன் மூலம் சுற்றுப்புற சூழலும் சக்திசாலியாகி அதனால் தடைகளும் அழிஞ்சிரட்டும். மற்றும் உலகினுடைய ஆத்மாக்களுக்கும் அந்த மாதிரி ஆன்மீக சூழலினுடைய பக்கம் ஈர்ப்பு ஏற்படட்டும். குஜராத்தை லைட் ஹவுஸ் ஆக்குங்க. குஜராத் மட்டும் லைட் ஹவுஸாக இருக்க வேண்டாம், மாறா உலகமே லைட் ஹவுஸாக ஆகட்டும். இதன் மூலமாக உலகத்தின் ஆத்மாக்களுக்கு தன்னுடைய மற்றும் தந்தையினுடைய அறிமுகம் அப்படிங்கிற ஒளி கிடைக்கட்டும். பரமாத்மாவினுடைய வெடிகுண்டு போட ஆரம்பிங்க. அந்த மாதிரி வெடிகுண்டை வீசுங்க. அது வெடித்த உடனேயே ஆத்மாக்கள் ஓடி வந்து தன்னுடைய புகலிடத்தை வந்தடையட்டும். முதல்ல குஜராத் அபுவிலிருந்து கியூ வரிசையை தொடங்கட்டும்.
பிறகு முதல்ல செய்வது நான் அர்ஜுனன் என்றாகிவிடட்டும். அர்ஜுனன் என்றால் முதல் எண் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நல்லது. அந்த மாதிரி சேவாதாரியாக எப்பொழுதும் ஒரு வினாடி மற்றும் எண்ணம் கூட சேவையில்லாது நிம்மதி இராத நிரந்தர யோகி, நிரந்தர சேவாதாரி, அனைத்து விதமான சேவையிலும் பிரத்யட்ச பலனை காண்பிக்கக்கூடிய அந்த மாதிரி எடுத்துக்காட்டு உதாரணமாகி உலகத்துக்கு நன்மை செய்யக்கூடிய ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. சங்கமயுக காலத்தில் ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு வருமானம் செய்வதற்கான வாய்ப்பு. பாபா சொல்கிறாங்க, எப்பொழுதும் தந்தையினுடைய நினைவிலிருந்தே ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்து பல மடங்கு வருமானத்தின் சேமிப்பை செய்து கொண்டே இருக்கிறீர்களான்னு கேட்குறாங்க. ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு என்ற வர்ணனை இருக்குது. அது யாருடையது? உங்கள் அனைவருடையது தான் இல்லையா? இந்த சங்கமயுகத்தில் தான் பல மடங்கினுடைய வருமானத்தின் சுரங்கம் கிடைக்குது. பின்பு முழு கல்பத்திலும் இந்த வாய்ப்பு கிடைக்காது. சங்கமயுகம் சேமிப்பதற்கான யுகம், சத்தியுகத்தையும் பிராப்தியை அனுபவம் செய்யும் யுகம் அப்படின்னு சொல்வோம். சேமிப்பு செய்வதற்கான யுகம் கிடையாது. இப்போது சேமிப்பதற்கான யுகம். எவ்வளோ விரும்புகிறீங்களோ அந்த அளவு சேமிப்பு செய்ய முடியும். அப்படின்னா எவ்வளவு சேமிச்சிருக்கீங்க மற்றும் செய்து கொண்டே இருக்கீங்க? எவ்வளோ செய்ய விரும்புகிறீங்களோ அந்த அளவு செஞ்சிட்ருக்கீங்களா, அல்லது எவ்வளோ மற்றும் அவ்வளவுல வேற்றுமை இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. ஒரு அடி அப்படின்னா ஒரு வினாடி கூட சேமிப்பு இல்லாமல் இருக்க வேண்டாம், அதாவது வீணானதாக ஆக வேண்டாம். அந்த அளவு கவனம் இருக்குதான்னு பாபா கேட்குறாங்க. சத்தியுகத்தில் கூட உலக மகாராஜா அல்லது ராஜா ஆவதற்கான ஆதாரம் இந்த நேரத்தில் சேமிப்பு செய்வதனுடைய ஆதாரத்தில் இருக்குது. அப்படின்னா என்ன ஆவீங்க? பெரிய மகாராஜாவா அல்லது சின்ன ராஜாவா? பெரிய ராஜாவாக யார் இருப்பாரோ அவர்களிடம் எண்ணில் அடங்காத செல்வம் இருக்கும். அப்படின்னா இந்த அளவு எண்ண முடியாத வருமானத்தை சேமிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எப்பொழுதும் பெட்டகம் நிரம்பி இருக்குதான்னு கேட்குறாங்க. இல்லை அப்படின்னா இல்லை என்ற பொருள் ஒன்றுமே இல்லை. அந்த மாதிரியான சமஸ்காரம் இப்பொழுது இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்பொழுதும் திருப்தியான ஆத்மா, பிராப்தி இல்லாதது ஒன்றும் இல்லை என்று அப்படி இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க.
இப்போ அனைத்து பந்தனங்களையும் துண்டிங்க, கொஞ்சம் உதவி செய்யுங்க என்று கேட்கும் அளவு அப்படியே இல்லையே. உதவி கிடைத்தால் முன்னேற வைத்தால் முன்னேறுவேன் அப்படின்னு இருந்தால் இன்னும் சம்பன்னம் ஆகலை அப்படின்னு நிரூபணம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க பாபா. தன்னுடைய சக்தியில் குறை இருக்குது, அதனால்தான் மற்றவர்கள் சக்தி மூலம் என்னை முன்னேற்ற செய்வித்தால் முன்னேறுவேன் அப்படிங்கிற நிலை இருக்குது. அப்படின்னா இவரை திருப்தியான மற்றும் சம்பன்ன ஆத்மான்னு சொல்வோமான்னு கேட்குறாங்க. பாப்தாதாவோ இயல்பாகவே வள்ளலாக இருக்கிறாங்க, கொடுத்து கொண்டே இருப்பாங்க. அவரிடம் கேட்பதற்கும் அவசியம் கிடையாது. அந்த மாதிரி திருப்தியான ஆத்மா எதிர்காலத்தில் குறைவில்லா பொக்கிஷங்களின் அதிபதியாக இருப்பாங்க. இப்போதிலிருந்து அந்த சமஸ்காரத்தை நிரப்பினால்தான் எதிர்காலத்தில் அப்படி ஆவீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. அடுத்து பாபா சொல்கிறாங்க, முதல் ஜென்மத்தின் சம்பன்ன நிலை வரை சென்று அடைவதற்கான வழி ஹை ஜம்ப். இப்போ முயற்சி செய்வதற்கான நேரம் போயிடுச்சு. ஏன்னா நேரத்தின் வேகம் மிக அதிகமாக இருக்குது. பிற்காலத்தில் வர்றவங்க சிறிது காலத்திலேயே அனைத்து படிப்பையும் முடிக்கணும். ஆகையினால தீவிர முயற்சி செய்து ஹை ஜம்ப் செய்யுங்க. தீவிர முயற்சி செய்வதற்காக ஒரு விஷயத்தின் கவனம் மட்டும் வைங்க. தன்னுடைய சம்பூர்ண நிலையை எதிரில் வைத்து தற்சமயத்து கணக்கை சோதனை செய்யுங்க. அதில் சம்பூர்ண நிலை 16 கலைகள் அப்படின்னா 16 கலைகளில் எத்தனை கலைகளை நான் தாரணை செஞ்சுருக்கேன் என்று அப்படி சோதனை செய்து கொண்டே இருங்க. என்ன குறைவாக இருக்குதோ அதை நிரப்பிக்கிட்டே போங்க. இதைத்தான் முயற்சி செய்வது என்று சொல்கிறதுங்கிறாங்க பாபா. விடைபெற நேரத்தில் பாபா சொல்கிறாங்க, எப்படி தந்தை குழந்தைகளை பார்த்து குஷி அடைகிறாங்க, அதே மாதிரி ஒவ்வொரு குழந்தையும் எப்பொழுதும் குஷியில் நடனமாடிக்கிட்டே இருக்கட்டும். இந்த குஷி நிறைந்த முகம் வாய்மொழியை விட அதிகமாக சேவை செய்யும் முகம், சைத்தன்யமான நடமாடும் காட்சியாக இருக்கணும். எப்படி கண்காட்சியில் விதவிதமான படங்களை வைக்கிறீங்க, அதே மாதிரி முகத்தில் தந்தையின் அனைத்து குணங்களும் தென்படட்டும். வாய் மூலம் செய்யும் சேவையிலோ அங்கு சென்று சொல்ல வேண்டியதாக இருக்குது. முகம் மூலமாக அழைக்காவிட்டாலும் அவர்களாகவே வருவாங்க. ஆகினால இப்பொழுது அனைவரும் தன்னை சைத்தன்ய கண்காட்சியாக ஆக்குங்க. அந்த மாதிரி அனைவரும் கண்காட்சி ஆகிவிட்டீர்கள் என்றால் அப்பொழுது சொர்க்கத்தினுடைய திறப்பு விழா நடக்கும். பிரம்மா இந்த திறப்பு விழாவிற்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறாங்க. ஆகினால விரைவில் தயாராகி விட்டீர்கள் என்றால் விரைவில் திறப்பு விழா ஆகிடும். எப்பொழுது திறப்பு விழா செய்வீங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. தேதியை நிச்சயம் செய்ய முடியுமா அல்லது திடீரென ஆகுமான்னு கேட்குறாங்க. என்ன ஆகும்?
சங்கமயுகமோ நல்லதுதான், ஆனால் அனைவருக்கும் சுகம் மற்றும் அமைதியை கொடுப்பதற்கான எண்ணமும் இருக்கணும். மற்றவர்களை துக்கமானவர்களாக பார்த்து, துடித்து கொண்டிருப்பவர்களை பார்த்து இரக்கமும் வரணும் இல்லையா? நல்லது. ஓம் சாந்தி. வரதானம்: அழியாத போதையில இருந்து ஆன்மீக சந்தோஷம் மற்றும் ஆனந்தத்தை அனுபவம் செய்யக்கூடிய பிராமணனிலிருந்து பரிஸ்தா ஆகுபவர் ஆகுக. பிராமணனிலிருந்து பரிஸ்தா ஆகுபவராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, அழியாத போதையில் இருந்து ஆன்மீக சந்தோஷம் மற்றும் ஆனந்தத்தை அனுபவம் செய்யணும் அப்படின்னு. பிராமணனிலிருந்து பரிஸ்தாவாக ஆகும் நீங்கள் தேவதைகளை விடவும் உயர்ந்தவங்க. தேவதைகளுடைய வாழ்க்கையில் தந்தையினுடைய ஞானம் வெளிப்படும் ரூபத்தில் இருக்காது, பரமாத்மா சந்திப்பினுடைய அனுபவம் இருக்காது. ஆகையினால இப்பொழுது நான் தேவதைகளை விடவும் உயர்ந்த பிராமணனிலிருந்து பரிஸ்தா ஆகக்கூடியவன் அப்படிங்கிற இந்த போதை எப்பொழுதும் இருக்கட்டுங்கிறாங்க பாபா. இந்த அழியாத போதை தான் ஆன்மீக சந்தோஷம் மற்றும் ஆனந்தத்தை அனுபவம் செய்விக்கக்கூடியது. ஒருவேளை போதை நிரந்தரமாக இல்லை அப்படின்னா சில நேரம் சந்தோஷத்தில் இருப்பீங்க, சில நேரம் குழப்பத்தில் இருப்பீங்க. ஸ்லோகன்: தன்னுடைய சேவையையும் தந்தையின் எதிரில் அர்ப்பணம் செய்திடுங்க, அப்பொழுதுதான் சமர்ப்பண ஆத்மா அப்படின்னு சொல்லுவோங்கிறாங்க. தன்னுடைய சேவையையும் தந்தையின் எதிரில் அர்ப்பணம் செஞ்சிருங்க, அப்போதான் சமர்ப்பண ஆத்மான்னு சொல்லுவோங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.